ஆண்டவர் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வார்த்தையை தந்திருக்கிறார். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. இங்கே பார்க்கும் பொழுது அன்னாள் தேவ சமூகத்திலே வந்து மிகவும் அழுகிறார். காரணம் என்னன்னு சொன்னால், அவருடைய வாழ்க்கையிலே குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு விரக்தி, ஒரு தன்னந்தனிமை. ஏன் இந்த உலகத்தில் வாழ்கிறேன், ஏன் இந்த உலகத்தில் ஜீவிக்கிறேன், எனக்கென்று ஒரு பிள்ளை இல்லையே என்று சொல்லி ஒரு விரக்தியான ஒரு வாழ்க்கை. அவளுடைய புருஷன் அவளை அதிகமாக நேசிக்கிறார். இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தாலும் அவருடைய வாழ்க்கையில் ஒரு விரக்தி தான் காணப்பட்டது. ஒரு பகுதியில் அந்த சக்களத்தினால் வருகிற சில பாடுகள், வேதனைகள். பாருங்க, எந்த ஒரு நிலையிலும் அவருடைய வாழ்க்கையில பார்க்கும் தேவனுடைய ஆலயத்துல வந்து அழுது ஜெபிக்கிறார், ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடுகிறார். அவருடைய கண்ணீரை இஸ்ரவேலின் தேவன் ஆகிய கர்த்தர் பார்க்கிறார். இந்த நாளில நான் உங்களிடத்திலே சொல்ல வருகிறது ஒன்றே ஒன்று, நீங்க கண்ணீரோடு தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபித்தால் உங்களுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருவார். மனிதரிடத்திலே நாம் கண்ணீர் வடிக்கிறதை காட்டிலும் நம்முடைய சொந்த பந்தங்களிடத்திலே சென்று அடுத்தவர்களிடத்திலே சென்று கண்ணீர் வடிக்கிறதை காட்டிலும் ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீர் வடித்து பாருங்க, நிச்சயம் அந்த கண்ணீருக்கு பதில் உண்டு. சில வேளையில உங்க வீட்டுல பண கஷ்டமாக இருக்கலாம், தேவ சமூகத்துல கண்ணீர் வடிங்க. கடன் பிரச்சனையினால நாளைக்கு என்ன செய்வேன் என்று சொல்லி பல சூழ்நிலைகள் உண்டாகலாம். தேவ சமூகத்துல ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு பாருங்க, நிச்சயம் எல்லாமே மாறும். உங்களுடைய வாழ்க்கையில சில வேளையில இல்லாமையான சூழ்நிலை காணப்படலாம். உங்க வாழ்க்கையில எல்லாம் முடிந்து தோல்வியான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ மகளே மகனே, நீ கலங்காத, உன் கண்ணீருக்கு நான் பதிலை தருவேன், நீ என்னுடைய சமூகத்துல இருந்து நீ ஜெபி என்று சொல்லுகிறார். இந்த அன்னாளுடைய வாழ்க்கையில பிள்ளை இல்லை, ஆனால் ஒன்னே ஒன்று அவளுக்கு தெரிந்தது, நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திலே போனால் நிச்சயம் எனக்கு ஒரு குழந்தையை தருவார் என்று சொல்லி பாருங்க, தேவ ஆலயத்தில் அவள் கடந்து வந்தாள், அவள் ஜெபித்தாள். அடுத்த ஆண்டு பார்க்கும் பொழுது அவளுடைய வாழ்க்கையில ஒரு சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, சில வேளையில் உங்களுக்கு கற்பத்தின் கனி இல்லாமல் இருக்கலாம். நிச்சயம் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து நீங்க ஜெபிப்பீர்கள் ஆனால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை கட்டுவார், உங்களுடைய குடும்பத்தை கட்டுவார், உங்களுடைய தலைமுறையை தேவன் தந்து ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவர் ஒன்றே ஒன்று பார்க்கிறது என்னவென்று சொன்னால், என் பிள்ளைகள் என்னுடைய சமூகத்திலே வந்து ஜெபிக்கிறீங்களான்னு சொல்லி. நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது அற்புதத்தை பார்ப்பீங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும், சிறிய காரியமோ பெரிய காரியமோ, தேவ சமூகத்திலே சென்று ஒரு சொட்டு கண்ணீரை அப்பா என்று சொல்லி கூப்பிடும் பொழுது அவர் கண்ணீரை காண்கிற தேவன், அவர் உன்னுடைய வேதனைகளை பார்க்கிற தேவன். உன் ஆகாரத்தை தண்ணீர் மேல் போடு, அநேக நாட்கள் கழிந்து அதனுடைய பலனை காண்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமான தேவ பிள்ளைகளை, நீங்கள் தேவ சமூகத்திலே கண்ணீர் விடும் பொழுது உங்களுடைய தொழில்களானாலும் சரிதான், எந்த விஷயமானாலும் கண்ணீருக்கு பதில் உண்டு. ஒரு இந்த வேளையில் நீங்கள் கண்ணீர் விட்டு மறு நிமிடத்தில் ஒரு ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு இன்பத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நிச்சயம் பார்ப்பீங்க. இந்த நாளிலே பார்ப்பீங்க, இந்த நிமிஷத்திலே நீங்கள் பார்ப்பீங்க. நிச்சயம் நிச்சயம் பார்க்க போறீங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த ஒரே ஒரு வார்த்தையின் மூலம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவீங்களா? பரலோக தேவனே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசினதற்காக நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. அந்த அன்னாள் தேவ சமூகத்திலே வந்து ஜெபித்ததை போல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே வந்து கண்ணீர் விட்டு ஜெபிக்கிற அந்த கிருபை உண்டாகட்டும் ஆண்டவரே. எந்த ஒரு சூழ்நிலையில் உம்முடைய பிள்ளைகள் தளர்ந்து போகக்கூடாதப்பா. உம்முடைய சமூகத்திலே வந்து ஜெபித்து நன்மைகளை பெற்றுக்கொண்டு, விடுதலைகளை பெற்றுக்கொண்டு, சுகம் பெற்றுக்கொண்டு, ஆரோக்கியத்தை பெற்றுக்கொண்டு உம்முடைய பிள்ளைகள் வாழ கர்த்தர் உதவி செய்தல்லுங்கப்பா. நீர் ஒவ்வொருடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி, நன்றி அப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.